உன்னுடைய இந்த பிரிவு என்னுடைய வாழ்க்கையை மாற்றிவிடும் என நான் நினைக்கவே இல்லை. எப்பவும் சிரித்த முகத்துடன் இருந்த என்னை இப்படி சிரிப்பே மறந்து போகும் அளவுக்கு செய்து விட்டாய். எதிலும் பற்று இல்லாமல் இருந்த என்னை உன்னுடைய அன்பை காட்டி உன்னை நினைக்க வைத்து விட்டாய். எப்பவும் என் மனதில் உன்னை நினைக்க வைத்து விட்டாய். தனிமையில் எப்பவும் இல்லாத என்னை உன்னுடைய பிரிவால் எப்பவும் தனிமையில் இருக்க வைத்து விட்டாய். யாருக்காகவும் எப்பவும் கண்ணீர் சிந்தாத என்னை உன்னுடைய காதலால் பிரிவால் என்னை கண்ணீர் சிந்த வைத்து விட்டாய். இத்தனை வலியும் வேதனையும் நீ என்னை பிரிந்ததால் வந்தது. உன்னை பார்த்து பேசாததால் எனக்கு வந்தது.